இந்த நாளிலும் நம்முடைய தியானத்துக்காக 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள்.
நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளில் அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார்.
அந்த வார்த்தையில பவுல் சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடிச்சிட்டேன், இது முதற்கொண்டு நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பவுல் சொல்றார். முதலாவது அவர் சொல்றாரு பாருங்களேன், நான் நல்ல போராட்டத்தை போராடினேன் என்று சொல்லி சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக நேரங்களில நாம் கர்த்தருடைய சமூகத்துல போராட வேண்டியதா இருக்கிறது. நம்ம கர்த்தருடைய சமூகத்துல போராடி ஜெபிக்கும் பொழுது தான் அநேக காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம கர்த்தருடைய சமூகத்துல எவ்வளவு தூரம் போராடுகிறோமோ அவ்வளவு தூரம் நாம் சாதிக்கிறவர்களாய் காணப்படுவோம். சரி, எப்பொழுதிலிருந்து போராட்டம் இருக்கிறது? ஓசியா 12ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள்.
அவன் தாயின் கர்ப்பத்திலே தன் சகோதரனுடைய குதிங்காலை பிடித்தான். தன் பெலத்தினால் தேவனோடே போராடினான். அவன் தூதனானவரோட போராடி மேற்கொண்டான். அழுது அவரை நோக்கி கெஞ்சினான். பெத்தேலிலே அவர் அவனை கண்டு சந்தித்து அவ்விடத்திலும் நம்மோடே பேசினார்.
அந்த வார்த்தையில பார்க்கிறோம், தாயின் கர்ப்பத்துல யாக்கோபு போராடினான் என்று சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப எப்ப ஒரு மனுஷனுக்கு போராட்டம் வருதுன்னு சொன்னா, இப்போ நேத்து வராதுங்க. தாயில் கரு உருவாகும் போதே ஒரு போராட்டம் போராட வேண்டியதாகத்தான் இருக்கிறது. கருவில் உருவாகும் பொழுதே கர்த்தர் ஒரு நோக்கத்தையும் திட்டத்தையும் அந்த மனிதன் மீது வைப்பார் என்று சொன்னால், அவன் கருவில் உருவாகும் பொழுதே அவன் போராடித்தான் ஆக வேண்டும். சரி, எப்படி நாம் போராட வேண்டும்? பவுல் எப்படி போராடினார் என்று சொல்லி பார்க்கலாம். 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவர்களாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குறதற்கு தேவ பலமுள்ளவர்களாய் இருக்கிறது.
அந்த இடத்துல பவுல் சொல்றாரு, எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றதா இராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிற தேவ பலனுள்ளதா இருக்கிறது என்று பவுல் சொல்லுகிறார். எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றதாக கிடையாது. நாங்க மாம்சத்தோடு போராடினோம்னு சொன்னா நாங்கள் தோற்று விடுவோம். அதனால்தான் பவுல் சொல்றாரு, எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றதா இராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறத தேவ பலனுள்ளதா இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பவுல் சொல்றாரு, அரண்களை நிர்மூலமாக்குகிற தேவ பலனுள்ளதா இருக்கிறது என்று சொல்லி சொல்லுகிறார். இன்றைக்கு அநேகர் எதுலங்க போராடி கொண்டிருக்கிறாங்க? மாம்சத்தோடு தான் போராடி கொண்டிருக்கிறார்கள். மனிதர்களோடு மனிதர்களுடைய காரியங்களோடும் தான் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனா பவுல் சொல்கிறார், மனிதனோடு போராடாத, நீ தோற்று போவ, மாறாக தேவ ஆவியானவரோடு போராடு. நீ ஆவியில போராடினால் தான் நீ ஜெயத்தை காண முடியும். நீ ஆவியில எவ்வளவு தூரம் போராடுகிறாயோ அவ்வளவு தூரம் தான் நீ ஜெயிக்க முடியும். நீ கிறிஸ்துவ வாழ்க்கையில நீ போராடி ஜெயிக்கிறவனா இருக்க வேண்டும்னு சொன்னா நீ ஆவியில தான் போராட வேண்டும். மாம்சத்தில் நீ போராடுவாய் என்று சொன்னா நீ ஜீரோவாகத்தான் இருப்ப. அதே சமயம் நீ ஆவியில போராடுவாய் என்று சொன்னால் கர்த்தர் உன்னோடு கூட இருந்து கர்த்தர் உன்னை பலப்படுத்தி கர்த்தர் உன்னை தைரியப்படுத்துகிறவராய் இருக்கிறார். சரி, பவுல் என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் போராடினார்? ரோமர் 7ஆம் அதிகாரம் 23வது வசனம்.
ஆகிலும் என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை என் அவயங்களில் இருக்க காண்கிறேன். அது என் அவயங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கி கொள்ளுகிறது.
அந்த இடத்துல பவுல் சொல்றாரு, பாவ பிரமாணம் என்னை சிறையாக்கி கொள்ளுகிறது என்று சொல்லுகிறார். அப்போ பவுல் எதற்காக போராடினார்னு சொன்னா பாவத்திற்காக போராடினார். பாவம் எனக்குள்ள வரக்கூடாது என்பதற்காக பவுல் போராடி கொண்டே இருந்தார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில சொல்லலாம், அந்த பாவத்தை நம்மால விட முடியலைங்க, இந்த பாவம் என்னை அடிமைப்படுத்தி கொண்டு இருக்கிறது என்று சொல்லலாம். வேதமும் அப்படித்தான் சொல்லுகிறது. பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாய் இருக்கிறான் என்றுதான் சொல்லுகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்றுதான் வேதமும் சொல்லுகிறது. ஆனால் பவுல் சொல்லுகிறார், நான் பாவத்தோடு போராடி ஜெயித்தேன் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். இன்றைக்கு உங்க பாவத்தை விட முடியலன்னு சொல்றீங்களா? அந்த பாவத்தோடு போராடி ஜெயிங்க. அந்த பாவத்தோடு போராடி ஜெயிக்கிறவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். நீங்க பாவத்தினுடைய பலத்துல விழாம மாறாக இயேசு கிறிஸ்துவோடு ஆண்டவர் இந்த பாவத்தின் காரியங்கள்ல நான் ஜெயிக்கிறவனா என்னை மாற்றுன்னு சொல்லி நீங்க பாவத்தோடு போராடும் பொழுது பாவத்தை உங்களால ஜெயிக்க முடியும். பாவத்தோடு போராடும் பொழுது தான் பாவத்தை உங்களால ஜெயிக்க முடியும். இந்த உலகமே பாவத்துக்குள்ளதாங்க கிடக்குது. இந்த உலகத்துல எங்கு பார்த்தாலும் பாவம் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பவுல் சொல்லுகிறார், நான் பாவத்தோடு போராடி ஜெயிச்சது போல நீயும் பாவத்தோடு போராடி ஜெயிக்க வேண்டும். நீ பாவத்துக்கு அடிமையாய் இருப்பதற்காக நான் உன்னை அழைச்சு அபிஷேகம் பண்ணல. நீ பாவத்தோடு போராடி நீ ஜெயிப்பதற்காகவே உன்னை நான் அழைத்து அபிஷேகம் பண்ணினேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ பாவத்தோடு போராடி ஜெயிக்கிறார். இரண்டாவது அவர் எதோடு போராடி ஜெயிக்கிறார்? 1 கொரிந்தியர் 9:25.
பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சை அடக்கமாய் இருப்பார்கள்.
அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம்.
அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், பவுல் ரெண்டாவது எதற்காக போராடுறாரு? இச்சை அடக்கத்திற்காக போராடுகிறார். இன்றைக்கு அநேகர் சொல்ற காரியம் என்ன தெரியுங்களா? எனக்கு இந்த இச்சையான காரியங்கள் என்னால விட முடியவில்லை, நான் ரகசியமாக இந்த இச்சையான எண்ணங்கள் எனக்குள்ள வந்து கொண்டே இருக்கிறது, இந்த இச்சை அடக்கம் எனக்கு இல்லைங்கன்னு சொல்லி இன்னைக்கு அநேகர் சொல்றாங்க. ஆனா பவுல் சொல்லுகிறார், இச்சை அடக்கத்துக்காக நீ போராடு. நான் இச்சை அடக்கத்துக்காக நான் போராடி கர்த்தருடைய சமூகத்துல ஜெயம் பெற்றேன். அதே போல நீயும் இச்சை அடக்கத்துக்காக போராடு. பந்தயத்துல ஓடுகிறவர்கள் எதற்காக அங்க ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்? ஒரு கிரீடத்தை, ஒரு பரிசை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவங்க ஓடும் பொழுது சுற்றி இருக்கிறவங்களை பார்த்தாங்கன்னு சொன்னா விழுந்து போவாங்க. ஆனா அவங்க பந்தய பொருள் மீது மாத்திரம் பார்த்து இச்சை அடக்கத்தோடு ஓடி அவங்க பரிசை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அதே போலத்தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ பரலோகத்துல நீ போராட வேண்டும், இச்சை அடக்கத்துக்காக நீ போராடி நீ ஜெயிக்கிறவனாய் இருக்க வேண்டும். பவுல் அதைத்தான் செஞ்சாரு. இச்சை அடக்கத்துக்காக நான் போராடி ஜெயம் பெற்றேன். அதே போலத்தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இச்சை அடக்கத்துக்காக நீங்க போராடுங்கன்னு சொல்லி பவுல் சொல்லுகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில் நீங்க சொல்ற இந்த இச்சையான காரியங்கள், இந்த இச்சையான எண்ணங்கள், இந்த இச்சையான சிந்தனைகள் எனக்குள்ள அடிக்கடி வருதுன்னு சொல்றீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இல்ல, நீ போராடி ஜெயிக்க வேண்டும். இச்சையான எண்ணங்களை நீ போராடி ஜெயிக்க வேண்டும். இச்சையான காரியங்களை நீ போராடி ஜெயிக்க வேண்டும். இச்சையானதை நீ போராடி ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அப்போ இச்சை அடக்கத்துக்காக நீங்க ஒவ்வொரு நாளும் நீங்க போராட வேண்டியதா இருக்கிறது. மூன்றாவது பவுல் எதுக்காக போராடுகிறார்? ரோமர் 15:32.
நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் ஜெபங்களில் நான் போராடுவது போல நீங்களும் என்னோடு கூட போராட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமும் ஆவியானுடைய அன்பின் நிமித்தமும் உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
பவுல் சொல்றாரு, நான் போராடுகிறது போல நீங்களும் என்னோடு கூட போராடுங்கன்னு சொல்லி பவுல் சொல்லுகிறார். எதுல இங்க போராடணும்? ஜெபத்துல போராட வேண்டும் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல வருகிறோம், வெறுமனே வந்து ஜெபம் பண்ணிட்டு போறோம். ஆனா பவுல் சொல்றாரு பாருங்களேன், நான் எப்படி ஜெபத்துல போராடுகிறேனோ அதே போல நீ ஜெபத்துல போராட வேண்டும் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய ஜெப வாழ்க்கையில போராட்டத்தோடு ஜெபிக்கிறீங்களான்னு சொல்லி யோசித்து பாருங்க. கர்த்தருடைய சமூகத்துல போராடி ஜெயிக்கிறீங்களான்னு சொல்லி யோசித்து பாருங்க. இன்றைக்கு அநேகர் சொல்றாங்க, என்னால ஜெபம் பண்ண முடியலைங்க, என்னால ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கவே முடியலைங்கன்னு சொல்றாங்க. ஆனா கர்த்தர் சொல்லுகிறா, இல்ல மகனே, நீ போராடி ஜெபம் பண்ணு, அதற்காகத்தான் நான் உன்னை அழைத்திருக்கிறேன். நீ போராடி ஜெபம் பண்ணு, அதற்காகத்தான் நான் உன்னை அபிஷேகித்திருக்கிறேன். நீ போராடி ஜெபம் பண்ணு, அதற்காகத்தான் என்னுடைய வல்லமை உன் மீது வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பவுலை போல ஒவ்வொரு நாளும் போராடி ஜெபத்துல ஜெயிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நீங்க போராடி ஜெபத்துல ஜெயிக்கும் பொழுது தான் கர்த்தர் கூட இருந்து வழிநடத்துகிறவராயிருக்கிறார். அடுத்தது பவுல் எதோடு கூட போராடுகிறார்? எபேசியர் 6:12.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
அடுத்தது பவுல் சொல்றாரு, மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் நம்மளுக்கு போராட்டம் கிடையாது. நம்முடைய போராட்டம் எது கூட? பிசாசானவனோடு போராடி வேண்டும் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். இன்றைக்கு அநேக நேரங்களில் பிசாசானவன் அநேகரை வஞ்சித்து போடுகிறான். அதனால்தான் பவுல் சொல்றாரு, உங்களுக்கு எதோட போராட்டம் இருக்குது? மாம்சத்தோடு ரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் ஆவிகளோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் உங்களுக்கு போராட்டம் உண்டுன்னு சொல்லி பவுல் சொல்லுகிறார். நீங்க பிசாசும் கூட அறைக்குள்ள ஜெயித்தா தான் நீங்க வெளியில போய் தைரியமாய் பிரசங்கம் பண்ண முடியும். நீங்க வெளியில போய் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க முடியும். உங்க தனி அறையில பிசாசானவன் நீங்க ஜெயிக்கிறவர்களா இருந்தால்தான் கர்த்தருக்காக நீங்க எழும்ப முடியும். உன்னுடைய தனி அறையில உன்னுடைய அந்தரங்கத்துல நீ பிசாசை ஜெயிக்கிறவனா இருந்தால்தான் நீ இயேசுவுக்காக எழும்பி நிற்க முடியும். நீ பிசாசோடு உன்னுடைய அந்தரங்கத்துல உன்னுடைய தனி அறையில நீ போராடி ஜெயிக்கிறவனா இருந்தால்தான் கர்த்தருக்காக நீ சுடர் விட்டு எழும்ப முடியும். ஒரு ஊழியம்னு சொன்னா போராடி ஜெயிக்கிறவன் தான் அந்த ஊழியத்துல சாதிக்கிறவனா இருக்க. அன்றைக்கு உங்க வாழ்க்கையில பிசாசோடு போராடி ஜெயம் பெற்றிருக்கிறீங்களான்னு சொல்லி யோசித்து பாருங்க. அதனால்தான் பவுல் சொல்றாரு, பிசாசோடு போராட்டம் உண்டு, நீ போராடி ஜெயிக்க வேண்டும்னு சொல்லி பவுல் சொல்றாரு. அடுத்தது என்ன காரியத்துக்காக போராட்டம்? 1 தெசலோனிக்கேயர் 2:2.
உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி முன்னே பிலிப்பு பட்டணத்திலே நாங்கள் பாடுபட்டு நித்திரை அடைந்திருந்ததும் வெகு போராட்டத்தோட தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு சொல்லும்படி நம்முடைய தேவனுக்குள் தைரியம் கொண்டிருந்தோம்.
அடுத்தது பவுல் சொல்றாரு, நான் சுவிசேஷத்துக்காக போராடுகிறேன்னு சொல்லி பவுல் சொல்லுகிறார். ஆண்டவரை குறிச்சு மற்றவங்களுக்கு நான் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக நான் போராடுகிறேன் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். அப்படின்னு என்ன அர்த்தங்க? நான் சுவிசேஷத்தை அறிவிக்கணும்னு சொன்னா நான் போராடினா தான் சுவிசேஷத்தை மற்ற இடத்துல சொல்ல முடியும். இயேசுவை குறித்து மற்ற இடத்துல நான் சொல்லணும்னு சொன்னா நான் போராடினால் தான் நான் இயேசுவை குறித்து மற்ற இடத்துல போராட முடியும். அதனால்தான் பவுல் சொல்றாரு, நான் சுவிசேஷத்திற்காக நான் போராடினேன் என்று சொல்லுகிறார். அதனால்தான் பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், நான் நல்ல போராட்டத்தை போராடினேன்னு சொல்லுகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க சொல்ல முடியுமா, நான் நல்ல போராட்டத்தை போராடினேன்னு நீங்க சொல்ல முடியுமா? உங்க வாழ்க்கையில நான் இயேசுவுக்காக நான் நல்ல போராட்டத்தை போராடிட்டேன்னு சொல்ல முடியுமான்னு சொல்லி யோசித்து பாருங்க. அப்போ நல்ல போராட்டத்தை போராட வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். 1 தீமோத்தேயு 6:12.
விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணுகிறவனாய் இருப்பாய்.
அந்த வார்த்தை சொல்லுது, விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் எதுல போராடுன்னு சொல்றாரு? விசுவாசத்துல நல்ல போராட்டத்தை போராடுன்னு சொல்லி சொல்லுகிறார். பவுல் சொல்றாரு, நீ விசுவாசத்துல நல்ல போராட்டத்தை போராடுன்னு சொல்லி பவுல் சொல்லுகிறார். இன்னைக்கு அநேகர் விசுவாசத்திற்காக போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், விசுவாசத்துல நீ போராடு, நீ விசுவாசத்துல போராடு, நீ விசுவாசத்தோடு போராடும் பொழுதுதான் கர்த்தர் அற்புதத்தை செய்கிறவராய் இருக்கிறார். வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, மனுஷகுமாரன் வரும் பொழுது விசுவாசத்தை காண்பாரோ என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒரு மனிதனுக்குள்ள அற்புதத்தை கொண்டு வருகிறது எதுன்னு சொல்லி கேட்டா விசுவாசம் தான் அற்புதத்தை கொண்டு வரும். ஒரு மனிதனுக்குள்ள அதிசயங்களை கொண்டு வருவது எதுன்னு கேட்டா விசுவாசம் தான் அதிசயத்தை கொண்டு வரும். ஒரு மனிதனுக்குள்ள எதுங்க பலத்த கிரியை செய்யுதுன்னு சொல்லி கேட்டா இந்த விசுவாசம் தான் கிரியை செய்கிறது. ஏங்க ஜெபம் கேட்கப்பட மாட்டேங்குதுன்னு அநேகர் சொல்றாங்க. ஏன் ஜெபம் கேட்கப்பட மாட்டேங்கிறது? இன்னும் விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். அதனால்தான் பவுல் சொல்லுகிறார், விசுவாசத்தோடு போராடு. நீ விசுவாசத்தோடு போராடினால் தான் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். நீ விசுவாசத்தோடு போராடினால் தான் கர்த்தருடைய சமூகத்துல நீ கேட்டதை நீ பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க விசுவாசத்தோடு போராடுறீங்களான்னு சொல்லி யோசித்து பாருங்க. இந்த போராட்டங்களோடு நீங்க போராடி ஜெயிக்கிறீங்களான்னு சொல்லி யோசித்து பாருங்க. கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்க எங்கள் நல்ல பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய வேத வார்த்தை சொல்லுகிறதே, நல்ல போராட்டத்தை போராடினேன்னு சொல்லப்பட்டிருக்கிறதே. ஆண்டவரே, நாங்க ஊழியத்துல, ஆண்டவரே, எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில, நாங்க எல்லா காரியங்களிலும் ஆண்டவரே பவுலை போல நாங்களும் நல்ல போராட்டத்தை போராடி ஜெயிக்க கர்த்தர் எங்களை பலப்படுத்தும்படிக்காய் ஜெபிக்கிற ஆண்டவரே, சோர்வை கொண்டு வருகிற ஆவிகள் விலகும்படிக்காய் கட்டளை கொடுக்கிற இயேசுவின் நாமத்துல விலகட்டும் ஆண்டவரே. பலவீனப்படுத்துகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்துல விலகி போகும்படிக்காய் ஜெபிக்கிற, ஜெபிக்க கூடாதபடி கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது அறுக்கப்பட்டு போவதாக. ஆண்டவரே, எந்தெந்த இடத்துல பலவீனங்கள் காணப்படுகிறதோ இப்பொழுது விடுதலை உண்டாகும்படிக்காய் ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் போராடி உங்க சமூகத்துல பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீர் அப்படி செய்கிற அன்புக்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.